வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக இந்த செம்மணி மனித புதைக்குழிகளினுடைய நிலவரம் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். மிக நீண்டு தொடர்ந்து கொண்டிருக்கிறது இதனுடைய அகழ்வு பணிகள். நேற்றைய நாள் வரை 104 மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இவற்றிலே 96க்கும் அதிகமானவை அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படக்கூடிய நிலையில் இந்த விவகாரம் என்பது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகும். அதே நேரத்தில் ஸ்ரீலங்காவினுடைய அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை வழங்கக்கூடிய விடயமாக மாறியிருக்கிறது. காரணம் என்ன என்று குறிப்பிட்டால், இந்த விவகாரத்திலே அரசு ஆதரவு வழங்குவதாக சொன்னாலும் அரசுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த விவகாரத்தையும் இந்த அகழ்வு பணிகளையும் இழுத்தடிக்க வேண்டிய தேவை இருந்து கொண்டிருக்கிறது. அதனை கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஒதுக்கப்பட்ட நிதி மூலம் நிறைவடைந்தால் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகளை மேற்கொள்ள முடியாது. ஆனால் இன்று 104 எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இப்படியாக பார்க்கிற போது சோமரத்ன ராஜபக்ச சொல்லி இருக்கக்கூடிய 600 வரையான எண்புக்கூடுகளினுடைய எண்ணிக்கை என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அந்த 600 தாண்டியும் மனித எண்புக்கூடுகள் இங்கு காணப்படலாம் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஆக இது ஸ்ரீலங்காவினுடைய அரசுக்கு எப்படியான ஒரு அழுத்தத்தை வழங்கப் போகிறது என்று சொன்னால், ஸ்ரீலங்கா அரசு தங்களுடைய தேசிய வீரர்களாக கொண்டாடுகின்ற இராணுவத்தினருக்கு எதிராக இந்த விவகாரம் விரல் நீட்டப்பட போகிறது என்று சொன்னால், இது எந்த அளவுக்கு அச்சுறுத்தலையும் ஆபத்தையும் ஏற்படுத்தும் என்று சொன்னால், இராணுவத்தை இந்த அரசு தமிழர்களுக்காக பாதுகாக்க தவறிவிட்டது என்ற விடயத்திலே தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கடும் போக்குவாதிகள் இந்த அரசுக்கு எதிராக கருத்துக்களை முன்வைப்பார்கள். அதை தாண்டி இன்னும் இன்னும் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தென்னிலங்கையை பொறுத்தவரை இப்போது கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இராணுவ முன்னாள் அதிகாரிகள், அதே போல இராணுவ அதிகாரிகள், கடற்படை தளபதிகள், கடற்படையினுடைய முன்னாள் அதிகாரிகள், குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள், இராணுவ குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் என்று சொல்லி கைது வேட்டைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தென்னிலங்கையிலும் இப்படி இருக்க, வடக்கிலும் இப்படியான நிகழ்வுகளை அவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்கிற போது ஸ்ரீலங்காவினுடைய பாதுகாப்பு தரப்புக்கு எதிராக மிகப்பெரிய கேள்விகளிடம், அதாவது இந்த கட்டமைப்புகள் மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கேள்வி நிச்சயமாக எழக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், கோட்டாபாய ராஜபக்சவை ஆட்சிக்கு அமர்த்துவதற்காக மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஈஸ்டர் குண்டு தாக்குதலிலே மிக முக்கியமாக சம்பந்தப்பட்டவர்களாக இராணுவ புலனாய்வு பிரிவினர் இருக்கிறார்கள். அதை தாண்டி கடந்த கால குற்றச் செயல்கள், கடத்தல்கள், கொலைகள், இந்த வழக்குகளிலே இராணுவ அதிகாரிகளும் கடற்படை அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இராணுவ சிப்பாய்களும் இராணுவ அதிகாரிகளும் சேர்ந்து செம்மணியில் செய்த அந்த கொடூரங்கள் இப்போது ஆதாரபூர்வமாக வெளிப்படுகிற போது இது மிகப்பெரிய ஒரு கேள்விகளை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் இது ஒரு தலையீடாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை எந்த அளவுக்கு இழுத்தடிக்கலாம் அல்லது எவ்வளவு காலம் தாழ்த்தலாம் என்ற விடயத்திலே நோக்கப்படுவதாக சில கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே தான் குறிப்பாக செம்மணியிலே இருக்கக்கூடிய நிலத்திற்கு ஆழ ஊடுருவி பரிசோதனைகளை மேற்கொள்ளக்கூடிய ஸ்கேனர்கள், ரேடர்கள் கொண்டு வரப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது வெளிநாடுகளில் இருந்து. ஆனால் அதற்கு அரசு முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்ற விடயம் இப்போது வெளியாக இருக்கிறது. அதாவது அந்த சோதனைகளை செய்வதற்கு ஸ்ரீலங்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சினுடைய அனுமதி தேவையாக இருக்கிறது. அதனுடைய சில பாகங்களை இங்கே பயன்படுத்துவதற்கு அதற்கான அனுமதிகளை இதுவரை வழங்குவதற்கு ஸ்ரீலங்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சு தயாராக இல்லை. ஆகவே தங்களின் மீதான குற்றச்சாட்டுகள் உறுதிப்படுத்தப்பட்டுவிடும் அல்லது அந்த நிலமெங்கும் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்புக்கூடுகளினுடைய எண்ணிக்கை 1000ஐ தாண்டக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறது என்றும் சொல்லுகிறார்கள். ஆக இப்படியாக இருக்கக்கூடிய நிலையில் இது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டுகளையும் மிகப்பெரிய அளவில் கேள்விகளை ஏற்படுத்தப் போகிறது என்ற அடிப்படையில் இப்படியான அதிநவீன பரிசோதனை கருவிகளுடைய பயன்பாட்டை தடை செய்வதற்கான முயற்சிகளில் இவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். ஆகவேதான் இந்த விவகாரம் இப்படியான ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நிச்சயமாக இது தொடர்பாக பல்வேறு கட்டங்களில் பல்வேறு ஆராய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். சர்வதேச நாடுகளினுடைய அழுத்தம் செம்மணி விவகாரத்தில் தேவை என்ற விடயமும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே தான் ஒரு விடயம் குறிப்பாக சொல்லிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் சர்வதேச நிபுணர்களுடைய கூற்றுக்கள் வெளியாக இருக்கிறது. அரசாங்கத்திற்கு சில கடுமையான பரிந்துரைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச சட்ட வல்லுநர்கள் இந்த பரிந்துரைகளை விதித்திருக்கிறார்கள். அதே நேரம் ஐநாவினுடைய மனித உரிமைகள் மன்றுக்கும் சில பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இது நகர வேண்டும் என்ற கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்று சொன்னாலும் ஜூரிகளினுடைய சபையினுடைய இந்த வேண்டுதல்கள் நிராகரிக்கப்பட முடியாது. சர்வதேச சட்ட வல்லுநர்களுடைய இந்த கூற்றுக்களை ஸ்ரீலங்காவினுடைய அரசு கவனத்தில் எடுத்தே ஆக வேண்டிய தேவையும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே சம நேரத்தில் நேற்றைய நாளில் அங்கு விஜயம் செய்திருக்கக்கூடிய ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், உண்மைகளை மூடி மறைத்து மறைத்து நீங்கள் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது. ஆகவே உண்மைகளை கண்டறியுங்கள், சர்வதேச நிபுணர்களுடைய கையில் இதனை ஒப்படையுங்கள் என்று சொல்லி ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சுமந்திரன் அவர்கள் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த விவகாரம் ஒரு உற்றுநோக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் சர்வதேச தடயவியல் மற்றும் மனித உரிமைகள் தரநிலைகள் முழுமையாக பின்பற்றப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த கோரிக்கையில் அரசிடம் கேட்கப்பட்டிருக்கிறது. ஜூரிகளினால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகம் மற்றும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் போன்ற அமைப்புகளின் சுயாதீன சர்வதேச தடயவியல் நிபுணர்கள் மற்றும் பார்வையாளர்களை ஈடுபடுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சட்ட, உளவியல் மற்றும் சமூக பாதுகாப்பு ஆதரவு வழங்கப்பட வேண்டும். எதிர்கால வழக்குகளுக்கு ஆதாரங்களை பாதுகாத்து ஆவணப்படுத்த வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் குறித்து சட்டத்தை தெளிவான வழிகாட்டுதல்களுடன் முழுமையாக செயற்படுத்த வேண்டும். அரசு அதிகாரிகளால் கடுமையான குற்றங்கள் விசாரிக்க சுயாதீனமானதொரு அலுவலகம் உருவாக்கப்பட வேண்டும். கடந்த காலம் மற்றும் தற்போதைய அனைத்து மனித புதைகுழி விசாரணைகளின் முடிவுகளை பகிரங்கமாக வெளியிட வேண்டும் எனவும் பரிந்துரைகளை முன்வைத்திருக்கிறார்கள். இங்குதான் ஒரு விடயம் இருக்கிறது. குறிப்பாக மட்டக்களப்பிலே பிள்ளையான் தொடர்பான ஆவணங்கள் அளிக்கப்பட்டிருப்பதாக நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவு நீதிமன்றத்திலே அறிவித்திருக்கிறது. அதாவது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக சேகரிக்கப்பட்ட ஆவணங்கள் பிள்ளையான் தொடர்பாக வைத்திருந்த அனைத்தையும் மட்டக்களப்பிலே அளித்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஸ்ரீலங்காவினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவு நீதிமன்றத்துக்கு அறிவிக்கிறது. அப்படியாக இருந்தால் இந்த பாதுகாப்பு தரப்புகளினுடைய விசாரணைகளை மேற்கொள்கின்றவர்களுடைய குற்றப்புலனாய்வு பிரிவினருடைய ஒவ்வொரு கிளைக்கும் ஒவ்வொருவர்களாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு விதமாக செயற்படுகிறார்கள். வவுணதீவிலே கொல்லப்பட்ட போலீசார் தொடர்பான கருத்துக்களை மடிமாற்றி இருந்தது புலனாய்வு பிரிவினுடைய ஒரு பகுதி. இப்போது ஆவணங்களை அளித்திருப்பதாகவும் சொல்லுகிறார்கள். ஆக இந்த விவகாரங்களில் நம்பிக்கை இல்லை என்ற விடயங்களை மேலும் மேலும் வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆகவே சர்வதேச தடயவியல் நிபுணர்களுடைய வருகையும் இந்த ஆதாரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியதனுடைய கட்டாயத்தையும் பொறுப்பையும் சர்வதேசமும் உணர்ந்திருக்கிறது. அதன்படியாக இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்பதனை இங்கு நாங்கள் குறிப்பிட்டே ஆக வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ஜூரிக்கல் சபை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் சில பரிந்துரைகளை முன்வைத்திருக்கிறது. எதிர்வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபரில் நடைபெற இருக்கக்கூடிய அதனுடைய 60வது கூட்டத்தொடரிலே செம்மணி புதைக்குழி அகழ்வு போன்ற அண்மைய முன்னேற்றங்களை பிரதிபலிக்கும் இலங்கையினுடைய அதன் தீர்மானத்தை புதுப்பிக்குமாறு கோரப்பட்டிருக்கிறது. அத்துடன் தொடர்ச்சியான தண்டனை விலக்கு மற்றும் இலங்கையின் சர்வதேச சட்ட கடமைகளுக்கு இணங்க இலங்கையின் பொறுப்புக்கூறல் திட்டத்திற்கான ஆணைகள் நீடிக்கப்பட வேண்டும் எனவும் பரிந்துரை செய்திருக்கிறார்கள். இதேவேளை செம்மணி விசாரணையை இலங்கை எவ்வாறு கையாளுகிறது என்பது நிலைமாறு கால நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான அதன் உறுதிப்பாட்டின் முக்கிய சோதனையாக இருக்கும் எனவும் சட்ட வல்லுநர்களுக்கான ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு உண்மை, நீதி மற்றும் மீண்டும் நிகழாமைக்கான உத்தரவாதங்களை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அரசு ஒரு முட்டுக்கட்டையை போடுகிறது நீதி விசாரணைகளின் போது என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. முறையான பரிசோதனைகள் மேற்கொள்வதற்கான நிதி ஒதுக்கீடு என்பது விரைவிலே முடியக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த புதைக்குழியும் கடந்த கால புதைக்குழிகளைப் போல விசாரிக்கப்படாமல் தண்டனைகளை நோக்கி நகராமல் இருக்க போகிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் கடந்த கால அரசுகளோடு ஒப்பிடுகிற போது இந்த அரசு சற்று வித்தியாசமானதாக கைதுகள் இடம்பெறுவதாகவும் இந்த விசாரணைகளுக்கான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் மக்கள் நம்புகிறார்கள். ஆக உங்களுக்கு வாக்களித்த மக்களுடைய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்திருக்கிறது இந்த மக்கள் உங்களுக்காக. ஆகவே அந்த மக்களுடைய நம்பிக்கையை வீணடிக்க கூடாது என்பதிலே அரசு குறியாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் இந்த கைதுகளும் இந்த விசாரணைகளும் தண்டனைகளை நோக்கி நகரமாகின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த விவகாரங்கள் எப்படி நகரப்போகிறது என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் செம்மணியிலே இப்போது 104 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது, 96 அகலப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த அகலப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் எங்கு வைத்து பாதுகாக்கப்படும், இவை அழிக்கப்படாது என்பதற்கான என்ன நியாயங்கள் இருக்கிறது? இதே போலதான் 1998களில் அடையாளம் காணப்பட்ட அந்த 15 மனித எலும்புக்கூடுகள் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டது, நெதர்லாந்தில் இருப்பதாக சொல்லுகிறார்கள். இது தொடர்பாக நீதி எங்கே பெறப்பட்டது? இலங்கையிலே எத்தனையோ 23வது மனித புதைக்குழியாக இது காணப்படுகிறது. இதுவரை அகலப்பட்ட புதைக்குழிகளுக்கான நீதி என்ன? இந்த கேள்விகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. அவைகள் தோண்டப்படாமல் அகழப்படாமல் நிறுத்தப்பட்ட வரலாறுகள் தான் இருக்கிறது. ஆகவே மக்களுடைய எதிர்பார்ப்பு, தங்களுடைய உறவுகளை தொலைத்தவர்கள் தங்களுடைய குழந்தைகளை பிஞ்சு பாலகர்களை எல்லாம் புதைத்திருக்கிறார்கள் இந்த நிலத்தில் என்கிற போது பால் போத்தல்களும் காப்புகளும் சிறுவர்கள் பயன்படுத்துகின்ற பைகளும் வெளிப்படுகின்ற இந்த நிலத்தில் இருந்து உண்மையான நீதியும் விசாரணையும் முன்னெடுக்கப்பட வேண்டும், தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். உண்மையிலேயே எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த விவகாரத்திலே குற்றம் சாட்டப்படுவது ஸ்ரீலங்காவினுடைய பாதுகாப்பு தரப்பு, அதிலும் குறிப்பாக ஸ்ரீலங்காவினுடைய இராணுவம். இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பை தண்டனைக்குட்படுத்துகின்ற விடயங்களிலே மிக பெரிய சிக்கல் இருக்கிறது இலங்கை போன்ற நாடுகளில். குறிப்பாக பல குற்றச்சாட்டுகள், ஆதாரபூர்வமான சாட்சியங்கள் இருந்த போதும் அவர்கள் குற்றச்சாட்டுகள், அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட்டது இல்லை.
இந்த படுகொலைகள் தொடர்பாக இலங்கையிலே கடந்த காலங்களில் இடம்பெற்ற அத்தனை படுகொலைகளுக்குமான ஆதாரங்கள் இருந்தும் இவர்கள் தான் இதை செய்தார்கள் என்று தெரிந்தும், ஆனால் அதற்கான நியாயப்பாடுகளையும் அதற்கான தீர்மானங்களையும் அதற்கான தீர்வுகளையும் அதற்கான தண்டனைகளையும் வழங்குவதற்கு இலங்கையினுடைய நீதித்துறையோ இலங்கையினுடைய அரசு கட்டமைப்புகளோ தயாராக இல்லை. கைது செய்யப்படுகிறார்கள், ஆனால் தண்டனையை நோக்கி அழைத்து செல்லப்படுகிறார்களா என்று கேட்டால் மிகப்பெரிய வினாக்குறியை அந்த இடத்தில் இட்டுவிட முடியும். ஆகவேதான் உண்மையும் நீதியும் வெல்லப்பட வேண்டும் என்பதும் மக்களுடைய தேவைகள், மக்களுக்கான எதிர்கால அச்சங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதிலும் குறியாக இருக்கிறோம். ஆகவே சர்வதேச நாடுகளினுடைய பார்வையிலும் இருக்கிறது இந்த செம்மணி விவகாரம். ஈழத்தமிழ் அரசியல் தரப்புகள், அதே போல புலம்பெயர் கட்டமைப்புகள் எல்லோருமாக சேர்ந்து இந்த செம்மணியினுடைய இந்த வழக்குகளை, இந்த நீதிகளை பெற்றுக் கொடுப்பதனூடாக இலங்கையில் கொல்லப்பட்ட, இலங்கையில் கொன்று புதைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்குமான நீதியை தேடுகின்ற பொறிமுறைக்கு ஆரம்பப்படியாக இருக்கும். குறிப்பாக தமிழர் தாயக பகுதிகளிலே, குறிப்பாக வீரமுனை தொடக்கம் வல்வெட்டித்துறை வரை நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு படுகொலைகளுக்குமான நீதிகளுக்கான வழிமுறைகளிலே, வளர்ச்சிகளிலே இது மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தும் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆகவேதான் இந்த விவகாரம் கூர்ந்து ஆராயப்பட வேண்டும், உண்மைகள் பிறக்க வேண்டும், உண்மைகள் மக்களுக்கு தேவையானது, மக்களுக்கு உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் குறியாக இருக்கிறோம். அரசு தரப்பும் இதற்கான நகர்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாகும். மக்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றாற்போல இந்த அரசாவது செயற்பாடுமாக என்ற கேள்வியோடு நிறைவு செய்கிறேன். நாளை மற்றொரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.